பிரம்மா குமாரிகள் கணவன் மனைவியை சகோதரன் சகோதரியாக ஆக்குகிறார்களே.
ஓம் சாந்தி. சகோதரன் சகோதரிகள் அப்படிங்கிற உறவு எப்படிப்பட்டது? யார் ஒருத்தர் சகோதரன் சகோதரியாக இருக்காங்களோ அவங்களுக்குள்ள என்ன இருக்கும்? அன்பு இருக்கும். அவங்களுக்குள்ள நீயா நானா அப்படின்னு போட்டி போடுவது இருக்காது. ஒருத்தர் இன்னொருத்தருக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அவங்களுடைய கஷ்டத்துலேயும் துக்கத்துலேயும் பங்கெடுத்துப்பாங்க. இதெல்லாம் தான் சகோதரன் சகோதரியாக இருக்கக்கூடியதோட முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. அப்போ பிரம்மா குமாரிகளில் சகோதரன் சகோதர பார்வை அப்படிங்கிறது என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தர் நம்ம அன்பாக இருப்பது, மற்றவங்களுடைய துக்கத்தை கஷ்டத்தை உணர்றது, மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது, அவங்களுக்கு நம்மளால் ஆன உதவியை செய்து கொண்டே இருப்பது, எந்த பலனையும் எதிர்பார்க்காம, இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம கொண்டு வர முடியும். எப்போ நம்ம எல்லாரையுமே ஒரு இறைவனோட குழந்தைகள், நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு புரிஞ்சுக்கும் பொழுது. அப்போ இன்னைக்கு உலகத்தில் பார்க்குறோம், கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய கஷ்டத்தை கொடுத்துக்கிறாங்க, டிஸ்டர்ப் பண்ணிக்கிறாங்க, நீயா நானா அப்படின்னு ஒரு ஈகோயிஸ்டிக்காக ஒரு அகம்பாவம் வந்துடுது. அதனால நிம்மதி இல்லாமல் ஆயிடுது குடும்பம். அப்போ இந்த சகோதர பார்வையை கொண்டு வரும்போது எல்லாருக்கும் இறைவன் ஒருவர், நம்ம எல்லாருமே அவரோட குழந்தைங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக ஒருத்தர் மற்றவர்களுக்கு நம்ம நன்மையை மட்டுமே செய்ய முடியும். ஸோ அதுக்கான ஒரு ஞானம் தான் இங்கே சொல்லித்தரப்படுது. மேலும் நாம் எந்த அளவுக்கு சகோதரன் சகோதரிங்கிற உணர்வில் இருந்து கணவன் மனைவி கூட தூய்மையான ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறாங்களோ அப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல் வலிமை மன வலிமை அதிகரிக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தியும் அவங்களுக்கு கிடைக்குது. ஓம் சாந்தி.